உருண்டை மாதிரி ஒரு கண்ணு இருக்கு. அதுக்கு பேர் என்ன? கண்ணு. பிடரி கண்ணு பேர் இதுக்கு. இந்த பிடரி கண்ணுக்கு பேரு ஆங்கில மருத்துவத்துல ஃபீனியல் கிளாண்ட். இந்த தலையில இதை கவுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த ஃபீனியல் கிளாண்டுக்கு ஒரு ஆற்றல் மயம் போகுது. இந்த ஃபீனியல் கிளாண்ட், இந்த பிடரி கண்ணோட வேலை என்னங்க ஐயா? இந்த பிடரி கண் என்ன செய்யுது? உங்களுடைய இறந்த கால பதிவுகளை எல்லாம் ரீகால் பண்ற ஒரு கிளாண்டுன்னா அது ஒன்று தான். இந்த கிளாண்டில் ப்ராப்ளம்னா உங்கள் குழந்தைகள் சரியாக படிக்கவில்லை, படிக்கிறாங்க ஐயா எங்களுக்கு மறந்து போயிடுது, ஒரு வேலையை வந்து படிக்கிறாங்க மறந்து போயிடுது. இப்படி எப்படி மறந்து போகுது? ஏன் மறந்து போகுது? உடனே மூளை சரியில்லைங்கிறது. மூளைங்கிறது ஒரு உறுப்பே கிடையாது. அந்த உறுப்பு என்னன்னா ஒன்லி ரிசீவ் பண்ணுற ஒரு ஸ்ட்ரக்சர் தான், ஸ்டோரேஜ் ஸ்ட்ரக்சர் அது கிடையாது, ரீகாலிங் பவர் அது கிடையாது. எப்படி ஹார்ட் இருக்கோ கிட்னி இருக்கோ அது மாதிரி பிரெயின்ங்கிறது ஒரு ஆர்கன். ஆர்கன்ல ஒன்றுமே கிடையாது. ஆனால் இது எல்லாம் எண்டோகிரைன்ஸ், நாளம் இல்லாத சுரப்பி. இதுக்கு பேர் சக்கரங்கள்னு சித்தர்கள் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் உணரணும். அந்த கோயில் வழிபாட்டில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குது? ஏன்னா நீங்கள் அறிந்த கோயில் வழிபாடு வேறு. இதுதான் அறிந்ததை கடந்து அறியாதை நோக்கி நாங்கள் Sathsangam சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அறிந்த ஆன்மீகம் என்பது இவ்வளோ தான். இதோட நீங்கள் அறியாத ஆன்மீகம் பெருமாள் கோயில் நடந்துகிட்டு இருக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த பிடரிக்கண் அப்படிங்கிறத பத்தி யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கா? புத்தர் பேசியிருக்கார். என்னுடைய பிடரிக்கண்ணை நான் திறந்து என்னுடைய முன் ஜென்மாக்களை பற்றி நான் சொல்லியிருக்கின்றேன், புத்த பேருரையில சொல்றார், தம்ம பேருரையில. அப்ப இந்த ஃபீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆனிச்சுன்னா என்ன நடக்கும்? நினைவாற்றல் நல்லா வரும். ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரீகால் பண்ண முடியும். நான் முன் ஜென்மத்தை பத்தி கூட மகான்கள் ரீகால் பண்ணியிருக்காங்க. இதற்கு பெயர் பிடரிக்கண். இது வந்து பாஸ்டன்ஸ், இறந்த காலத்தை பற்றிய ஒரு கிளாண்ட். இது முக்கியம். ஏன் காலையில நீங்க எந்திரிச்சு நடக்கணுங்கிறதே இந்த கிளாண்டு சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். இந்த கிளாண்டு வேலை செய்யலாம் நீங்க கோமாவுக்கு போயிடுவீங்க. இந்த கிளாண்டு வேலை செய்யலாம் எங்க போயிடுவீங்க தெரியாது. கை இப்படிதான், இப்படிதான், கை இப்படிதான் வீசணும், இப்படிதான் நடக்கணும். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது தானே. சிறு வயதில் இப்படிதான் நடக்கணும், உங்க அம்மா தானே சொல்லி கொடுத்தாங்க. இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் ஓடணும், தமிழ் மொழி இப்படிதான் பேசணும், ஆங்கில மொழி, இது எல்லாமே எங்க இருக்கு? Storage of pineal gland. இந்த கிளாண்டுக்கு பேரு பிடரிக்கண்.
சித்தர்கள் சொல்லக்கூடிய சித்தர்களை பற்றி நீங்க அறிந்த பிலாசபிக்கு வரோம். வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன், வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் என்று சொன்னது இந்த ஊனக்கண்ணை அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஞானக்கண்ணை. பிடரி கண்ணு தான் சந்திரன், இது இடது கண். ஐயா சில குருமகான்கள் அவங்க என்ன அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு எங்களுக்கு புரியல. இந்த கண்ணை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடது கண் என்பது சந்திரன், வலது கண் சூரியன், இதை சொல்றாங்க. இது ஐம்புலன்கள். ஐம்புலன்கள்ல இந்த ஊனக்கண்ணில் கிடையாது. ஞானக்கண்ங்கிறது சிவபெருமானுக்கு முக்கண்ணன்னு பேர் உண்டு, தெரியுங்களா? முக்கண்ணன் நம்ம ஆளுங்க உடனே என்ன பண்ணிடுறது, இந்த ரெண்டு கண்ணை போட்டு இங்கே ஒரு கண்ணை போட்டு முக்கண்ணன் அப்படின்னு போட்டு வச்சிருக்கீங்க. தப்பான பிலாசபி. இதான் குருட்டு வித்தை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இந்த ஊனக்கண்ணையா சொன்னா? இந்த ஊனக்கண்ணை சொல்ல, ஞானக்கண்ணை சொல்ல. முக்கண்ணுங்கிறது இங்க இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய இங்க இருக்க ஃபீனியல் கிளாண்ட். இது சந்திரனோட மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனோட தொடர்புடையது. நீங்க ஒரு தியானம் கத்துக்கிறீங்க, ஒரு மந்திர ஜபம் கத்துக்கிறீங்க, லைஃப்ல நீங்க நல்லா படிச்சு ஒரு ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்றீங்க, ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றீங்க. நீங்க ஒரு விஷயத்த நீங்க வந்து ரொம்ப ஆழ்ந்து நீங்க செஞ்ச விஷயம் மறந்து போயிடுது அந்த இக்கட்டான சூழ்நிலையில. இப்போ நீங்க வண்டி டிரைவ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கீங்க, டக்குன்னு பிரேக் அடிக்கணுங்கிறது இந்த இடத்துல தான் வருது. ஏன்னா பிரேக்குங்கிற ஒன்று இருக்குங்கிறது வண்டியில, வண்டி இப்படி தான் ஓட்டணுங்கிற ஸ்டோரேஜ் எங்க இருக்கு? ஃபீனியல் கிளாண்ட்ல தான் இருக்கு. இது பிடரி கண். அடுத்து நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண் என்னங்கய்யா? இந்த நெற்றிக்கண் என்பது ஃபியூச்சரை பத்தி குறிக்கிறது. ஃபியூச்சர், நாளைக்கு என்ன நடக்க போகுது ஐயா? அந்த ஞானி வந்து தீர்க்க தரிசனம்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்களே, இந்த உலகம் இப்படிதான் இருக்கும், இதெல்லாம் இந்த நெற்றிக்கண்ணை திறந்து சொல்லப்பட்டது. இந்த மாயன் காலண்டர்ல சொல்றாங்க, இது இப்படியா இருக்கு, இது அப்படி ஆகும், இது அப்படி ஆகும். நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள்ல மணிமேகலையில இந்த அந்த கலியுக அழிவு எப்படி நடக்கும்னு குறிப்பு இருக்கு. சில இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள்ல ஏறக்குறைய வந்துருச்சு. அதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி பார்ப்போம். தமிழ் இலக்கியங்கள் உண்மையா அனலைஸ் பண்ணணும், அப்படியே ஏற்றுக்க கூடாது. அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதில் வருது, குரு அமர்ந்த ஆசனத்தில் சீடன் அமர்ந்து கூசாமல் குருகொலை செய்யும் காலம். குரு கொலை, குரு துரோகம். இப்போ ஏறக்குறைய இப்போ இதுக்கு ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டாக சொல்லணும்னு வச்சுங்களேன். பெரிய ஆதீனம் எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் பக்கத்தில் திருவாடுதுறை ஆதீனம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இமயம் முதல் குமரி வரை சொத்துள்ள மிகப்பெரிய ஆதீனம், சைவ சமயத்தில் மிகப்பெரிய ஆதீனம் திருவாடுதுறை ஆதீனம். அது நம்ம சித்தர்களோட முறையில் ஓரளவுக்கு வர ஆதீனம். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம ஹெட்டே வந்து பார்த்தீங்கன்னா நமச்சிவாயமூர்த்தி சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட குரு யாருன்னு கேட்டிங்கன்னா சித்தர் சிவபிரகாசம்னு ஒரு ஐயா. இந்த சித்தர் சிவபிரகாசத்தோட குரு யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு திருமாளிகை தேவர் அப்படின்னு ஒரு சித்தர். திருமாளிகை தேவர் யாரோட சிஷ்யர்னா போகபிரானோட சிஷ்யர். அது நம்ம வம்சாவளியில் வரக்கூடிய ஒரு ஆதீனம். அந்த இடத்துல ரொம்ப யார் வேணாலும் போய் தரிசனம் பண்ணலாம். ரொம்ப எளிமையாக இருப்பாங்க அந்த ஆதீனம். ஆனால் இருக்கிறதே பெரிய ஆதீனம் அவங்க தான். அந்த ஆதீனத்தில் இப்போ ஐயா காலமாயிட்டாங்க. அந்த குருமகா சன்னிதானம் ஒரு 1 or 2 years முன்னாடி காலமாயிட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது அந்த இளைய ஆதீனம், மணிமகுடம் சுற்றப்பட்ட இளைய ஆதீனம் பார்த்தீங்கன்னா அவங்கள கொல்றதுக்கு ஆள்லாம் ரெடி பண்ணி அது ஒரு கேஸே போணுச்சு. இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் நான் சொல்கிறது. ஸோ ஏறக்குறைய அந்த குரு கொலையெல்லாம் வந்துருச்சு. இந்த குருவை கொன்று தான் அந்த சிம்மாசனத்தில் அகர வேண்டும் என்பதெல்லாம் வந்துருச்சு. இதை வந்து ஒரு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறாங்க. அந்த கலியுகத்தோட அழிவு எப்படி இருக்கும், இந்த கலியுகத்தோட முடிவு எப்படி இருக்கும்னா இப்படி இருக்குமா. குரு அமர்ந்த ஆசனத்தில் சீடன் அமர்ந்து, குரு அப்படி அந்த எந்திரிச்சு போட்டாரா சீடன் அமர்ந்துக்கிட்டு கூசாமல் குரு கொலை செய்யும் காலம். ஒரு ஆடவரை, ஒரு ஆண்மகனை 10 பெண்கள் துரத்தி துரத்தி காமமுறும் காலம். ஏறக்குறைய நானும் அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஐயா, இது எல்லாமே சத்தியமான வாக்கு. இன்னைக்கு எப்படி வந்து ஒரு விபச்சார தொழில் என்பது ஒரு காலத்தில் வந்து பெண்கள் மட்டும்தான். இன்னைக்கு இப்போ மும்பையிலலாம் பெண்கள் விபச்சார விடுதின்லாம் இருக்கோ, இன்னைக்கு மேல் ப்ராஸ்டியூட்டே வந்துட்டாங்க. ஒரு ஆண்களை இதை நீங்கள் சமுதாயத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னடா இந்த இடத்துல ஐயா உட்காந்துட்டு சொல்றாரு, தவறாக பேசலை. இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சீரழிவு, ஆண்களும் அந்த நிலைக்கு சென்று விட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒழுக்கம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஒழுக்கத்திற்காக சொல்கிறேன். இங்கே யாரும் யாருடன் வேணாலும் சொல்லலை. இந்த ஒழுக்கம் வேணும். இந்த ஒழுக்கம் இருந்தாதான் மனம் நிற்கும். யாரும் யாருடன் வேண்டுமானாலும், இன்னைக்கு ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணோடையோ ஒரு பெண்மகள் ஒரு ஆணோடையோ இருந்தால் அந்த நேரம் நல்லா இருக்கும். அடுத்து இன்னொரு பெண்மகளை அவன் தேடுவான். அந்த மனம் அடங்காது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. ஓசோ பேசின எல்லா செக்ஸும் இன்டர்னல் செக்ஸ். அவர் சொல்லுவார் கடைசியா, நான் பேசிய எல்லா செக்ஸும் ஒவ்வொரு மனிதன் தனக்குள் நடத்தி கொள்ள வேண்டியது, வெளியில கிடையாது. அதனால தான் நீங்க பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெரிய பெருமாள் கோயிலுக்கு, அதுல கோபுர சிற்பத்தை பாருங்கள், அந்த மாதிரி சிற்பங்கள்லாம் இருக்கும். கஜிகரோ கோயில் சிற்பத்தை பாருங்க, நெட்ல போட்டு ஃபுல்லா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். இது கேவலம் கிடையாது, இது நம்மளுக்குள் நடக்க வேண்டும். இங்கு யாரும் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. நீங்க முழுமையான ஆணும் கிடையாது, நீங்கள் முழுமையான பெண்லாம் கிடையாது. அவங்க ஆண் பெண் என்று ஆன்மீகத்தில் சொல்வது உங்களுடைய 6 ஆதார மையத்தை சொல்லுகின்றார்கள். 6 ஆதார மையத்தில் ஒவ்வொருவருக்கும் 3 ஆண் சக்கரங்கள், 3 பெண் சக்கரங்கள் உள்ளது. இந்த 3 ஆண் சக்கரங்களும் 3 பெண் சக்கரங்களும் கலப்பதுதான் உபதேசம், நமக்குள் நடக்கக்கூடிய விஷயம். இந்த தத்துவத்தை தான் சிவலிங்கமாக, ஒரு லிங்கமாக, ஒரு பாண்டமாக வைத்தார்கள்.
இந்த தத்துவம் தெரியாமல் ஆன்மீகத்தில் நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் இதை ஏன் இந்த இடத்துல பதிவு பண்றோம்னா, அகத்தியர் புலஸ்தியருக்கு சொல்றார், புலஸ்தியா கேள், இந்த உலகத்தில் நீ எப்படி முதலில் ஒரு மனிதன் வந்தான் என்பது நீ அறிந்து உணர்ந்தால் மட்டும்தான் எப்படி நீ மரணத்தை வெல்லலாம் என்பதை உணர முடியும். எப்ப வெல்ல முடியும்? நீ எப்படி பிறந்தன்னு உனக்கு தெரிஞ்சாதான் நீ இறப்பை வெல்ல முடியும். உனக்கு பிறப்பு தெரியாமல் நீ இறப்பை வெல்ல முடியாது. அப்ப நீ பிறவி எப்படி வந்துச்சு, இந்த உலகம் எப்படி பிறந்தது? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலக. அவர் சாமி கும்பிடல. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகாரம், அகாரம் என்பது தமிழ் சொல் அல்ல, தமிழ் சொல்லில் சேர்க்கப்பட்டது. அகாரம் என்பது